Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, டிஃப்ரெண்ட்டான, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் வெந்தயக்கீரை வடை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வெந்தயக்கீரை வடை செய்ய முதல்ல வெந்தயக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக கருவேப்பிலையை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய், 5 பல் பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, அது கூட கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, அது கூட அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் கீரையை கழுவி சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி, பூண்டு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வடை மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடை ஷேப்க்கு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச வெந்தயக்கீரை வடையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம வடை செஞ்சு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. இது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான வெந்தயக்கீரை வடை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.